இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்று பார்க்கக்கூடிய ராசி துலாம் ராசியாகும். துலாம் ராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவானாகும். துலாம் ராசியில் அமைந்துள்ள நட்சத்திரங்கள் சித்திரை நட்சத்திரம் 3 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்கள், விசாகம் நட்சத்திரம் 1 2 3 பாதங்கள். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த வருடம் மிக முக்கிய 4 கிரகங்களுமே உங்களுக்கு பெயர்ச்சியாவது நல்ல வளர்ச்சிகளையும் உயர்வுகளையும் தரக்கூடிய உன்னதமான சூழல்களை நிச்சயம் உருவாக்கும். இதுவரை உங்களது 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திலிருந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் குறிப்பாக பொருளாதார ரீதியாகவும் பெரும் சிரமங்களையும் அதிகப்படியான மன சஞ்சலங்களையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த அஷ்டம குரு பரிபூர்ணமாக விலகி உங்களது 9ஆம் இடமான புண்ணிய ஸ்தானத்திற்குள் சஞ்சாரம் செய்வது உன்னதமான சிறப்பாகும். அது மட்டுமல்லாமல் உங்களது பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்களில் வில்லங்கங்கள், சில தொந்தரவுகள், சிலர் பூர்வீகத்தை விட்டு இதுவரை வெளியேறியிருக்க வேண்டிய கசப்பான சம்பவங்கள் என்று பல்வேறான நெருக்கடிகளை தந்து கொண்டிருந்த சனி பகவானும் உங்களது 6ஆம் இடத்திற்குள் விபரீத ராஜயோகத்தில் பலம் பெற்று அமரப்போவதும் மிகவும் உன்னதமான சிறப்பாகும். அது மட்டுமல்லாமல் உங்களது அயன சயன சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தில் இருந்த விரயக்கேது பரிபூர்ணமாக விலகி உங்களது 11ஆம் இடத்திற்குள் சஞ்சாரம் செய்வது இன்னும் ஒரு அற்புதமான விஷயமாகும். ஆக கிரகபலன்கள் யாவும் கோச்சார ரீதியாக உங்களுக்கு சாதகமாக இனி சஞ்சாரம் செய்ய போவதினால் இதுவரை இருந்து வந்த கஷ்டமான சூழல்கள் இனி படிப்படியாக விலகி நல்ல வளர்ச்சிகளை பெறக்கூடிய சூழல்கள் உருவாகும். குடும்பம் ரீதியாக இருந்த பொருளாதாரம் சார்ந்த நெருக்கடிகள், ஓயாத சண்டை சச்சரவுகள், வீண் குழப்பங்கள், சில எதிர்மறையான எண்ணங்கள், சிலருக்கு வீட்டில் இருக்கவே பிடிக்காத அளவிற்கு ஏதாவது சிறு சிறு வார்த்தைகள் கூட பெரிய போர்க்களங்களாக மாற்றிவிடுகிறதே என்ற எண்ண ஓட்டங்கள் மாறி குடும்பத்தில் அமைதியும் அன்பும் அதிகரிக்கும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நல்ல சூழல்களும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில தடைபட்டு போன சுப நிகழ்ச்சிகள் இந்த வருடம் தங்குதடையின்றி நடைபெறக்கூடிய நல்ல அனுகூலமான பலன்களும் உருவாகும். குறிப்பாக மனரீதியாக இருந்த எதிர்மறையான எண்ணங்கள் விலகி எதிலும் நேர்மறையுடன் உற்சாகமாக செயலாற்றக்கூடிய சாதகமான சூழல்கள் உங்களுக்கு உருவாகும். கல்வி பயிலக்கூடிய துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை கல்வி ரீதியாக இதுவரை உங்களது 5ஆம் இடத்தில் இருந்த சனி பகவான் தன்னுடைய 10ஆம் பார்வையாக உங்களது வாக்குஸ்தானத்தை மிக வலிமையாக பார்த்ததினால் கல்வியில் ஒருவித தடைகளையும் அதிகப்படியான மந்தத்தன்மைகளையும் ஏற்படுத்தியிருப்பார். கல்வியின் மீதே ஆர்வமற்ற தன்மைகளும் நன்றாக படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு கூட உடல் ரீதியாக சில உபாதைகளால் சரியாக படிக்க முடியாத அளவிற்கு ஏதாவது தடைகள் கல்வி ரீதியாக ஏற்பட்டிருக்கலாம். அது போன்ற சூழல்கள் இந்த வருடம் நிச்சயம் விலகும். கல்வியில் ஏற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுக்கு உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் நல்ல முன்னேற்றங்கள் காணக்கூடிய சிறப்புகளும் அதிகரிக்கும்.
தனியார் தொழில் உத்தியோக ரீதியாக பணிபுரியக்கூடிய துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை இதுவரை தொழில் ரீதியாக இருந்த அதிகப்படியான குழப்பங்களும் கடினமாக உழைத்தாலும் அதற்கேற்ற சம்பள உயர்வோ அல்லது பதவி உயர்வோ கிடைக்கவில்லையே என்ற எண்ண ஓட்டங்கள் இந்த வருடம் மாறும். நீங்கள் பணிபுரியக்கூடிய நிறுவனங்களில் உங்களுக்கு நல்ல வளர்ச்சிகளும் உயர்வுகளும் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும், மேலதிகாரிகளுடன் ஏற்பட்ட சில எதிர்மறையான கோபதாபங்கள், சில மன இறுக்கங்கள் தளர்ந்து எதையும் நேர்மறையுடன் யோசித்து செயலாற்றக்கூடிய உன்னத சூழல்கள் உருவாகும். இதனால் உங்கள் தனித்திறமைகள் வெளிக்கொணரப்படும். அதன் மூலமாக தொழிலில் ஏற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளும் புதிய தொழில் சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் இந்த வருடம் தாராளமாக அது சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு சாதகமான உயர்வுகள் நிச்சயம் உருவாகும். சுயமாக தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை பெரும் பணத்திற்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இதுவரை 8ஆம் இடத்தில் மிக வலிமையாக சஞ்சாரம் செய்ததினால் எவ்வளவு கடுமையாக சுயதொழில் ரீதியாக முன்னேற்பாடுகளை எடுத்தாலும் பணம் சார்ந்த வகையில் அதிகப்படியான தொந்தரவுகளையும் சிலரிடம் பணத்தை ஏமாந்திருக்க வேண்டிய சங்கட சூழல்களும் உடல் ஆரோக்கியத்தில் சில பின்னடைவுகளால் சரியாக தொழிலை கவனிக்க முடியாத தொந்தரவுகளும் என்று சுயதொழில் ரீதியாக எங்கு சென்றாலும் ஒருவித போராட்டங்களையும் வலிமையான தாக்கங்களையும் அதிகமாக சந்தித்த உங்களுக்கு இந்த வருடம் தொழிலில் நல்ல உயர்வுகள் உருவாகும். சுயமாக தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு புதிய ஆர்டருடைய வருகைகளும் அதன் மூலமாக உற்சாகத்துடன் பணிபுரியக்கூடிய சிறப்பான வாய்ப்புகளும் உங்களுக்கு உருவாகும். குறிப்பாக மனரீதியாக இருந்த விரக்திகள், சில வெறுமையான எண்ணங்கள் நீங்கி சாதிக்கக்கூடிய ஆற்றலும் வாய்ப்புகளும் உங்களுக்கு மிக அதிகம் என்று குறிப்பிடலாம். அரசு துறையில் பணிபுரியக்கூடிய துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை அரசு துறை ரீதியாக இந்த வருடம் நீங்கள் மிக சிறப்பாக பயணிக்கக்கூடிய நல்ல வருடமாக இருக்கும். குறிப்பாக உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு கூட சம்பந்தமில்லாமல் சிலரால் பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள் போன்ற சில விஷயங்கள் கிடைத்திருக்கலாம். அல்லது உங்களுக்கு வரவேண்டிய சில முக்கிய விஷயங்கள் உங்களுக்கு வராமல் தவிர்த்திருக்கலாம். அது போன்ற சிக்கல்கள் இந்த வருடம் நிச்சயம் நிவர்த்தியாகும். அரசு துறை ரீதியாக நீங்கள் விரும்பிய இடத்தில் இடமாறுதல் பெறக்கூடிய வாய்ப்புகளும் மனரீதியாக இருந்த சில தொந்தரவுகள் அகன்று மனதில் தெளிவும் நம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான வாய்ப்புகள் உருவாகும். மேலதிகாரிகளுடன் ஏற்பட்ட சில மனஸ்தாபங்கள், சில அரசு அரசியல் சார்ந்த பிரமுகர்களால் உண்டான அழுத்தங்கள் சற்று விலகி உங்களுக்கு சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். கூட்டுத்தொழில் செய்யக்கூடிய துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை கூட்டுத் தொழில் ரீதியாக இந்த வருடம் மிகவும் விழிப்புடன் மிகவும் உயர்வுடன் செயலாற்றக்கூடிய நல்ல சூழல்கள் உருவாகும். மன ரீதியாக இருந்த சில தொந்தரவுகள் நீங்கி உத்வேகத்தோடு செயலாற்றக்கூடிய வாய்ப்புகளும் பார்ட்னருடன் உண்டான எதிர்மறையான கருத்துக்கள் நீக்கி ஒற்றுமையுடன் செயலாற்றக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். இதுவரை திருமணமாகாத துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை குரு பகவான் 8ஆம் இடத்திற்குள் மிக வலிமையாக சஞ்சாரம் செய்தது மட்டுமின்றி உங்களது 5ஆம் இடத்திலிருந்த சனி பகவானும் உங்களது குடும்பஸ்தானத்தை மிக வலிமையாக பார்வையிட்டதினால் திருமண வாய்ப்புகள் சிலருக்கு அதிகப்படியான தொந்தரவுகளுடன் சம்பந்தமில்லாமல் நின்றிருக்க வேண்டிய சூழல்கள் உருவாகி இருக்கலாம். ஆனால் இந்த வருடம் திருமணம் சார்ந்து முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய நபர்களுக்கு மிக விரைவில் திருமணம் அமையக்கூடிய சாதகமான சூழல்கள் மிக மிக அதிகம். கடந்த காலங்களில் ஏற்பட்ட விரக்தியினால் திருமணமே வேண்டாம் என்ற முடிவுகளை ஒதுக்கி தீவிரமாக வரன் தேடுவதற்கான முயற்சிகளை நீங்கள் இந்த ஜனவரி மாதம் முதல் ஈடுபடலாம். உங்களுக்கு நல்ல வரன் வாழ்க்கை துணையாக அமையும். குழந்தை பேர் இல்லாத துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை குழந்தைக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடியவர் குரு பகவானாகும். அப்பேற்பட்ட குரு பகவான் இதுவரை மறைவு ஸ்தானத்தில் இருந்ததினால் சிலருக்கு குழந்தை வாய்ப்புகள் கிடைத்தும் தவறியிருக்க வேண்டிய சந்தர்ப்பங்களும் அல்லது குழந்தை பிறப்புக்காக மருத்துவ ரீதியாக எவ்வளவோ செலவுகள் செய்தும் இன்னும் கிடைக்கவில்லையே என்ற மன ஆதங்கங்களும் வலிகளும் இந்த வருடம் நிச்சயம் நிவர்த்தியாகும். ஏனென்றால் உங்களது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குழந்தைக்கு காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானே தன்னுடைய 9ஆம் பார்வையாக பார்ப்பது நல்லதொரு விசேஷமாகும். அது மட்டுமல்லாமல் உங்களது ஜென்மஸ்தானத்தையும் குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக பார்ப்பதினால் இதுவரை குழந்தை பிறப்புக்கு தடையாக இருந்த சில முக்கிய தொந்தரவுகள் நிவர்த்தியாகும். அதே போல உங்களது புத்திரஸ்தானத்தில் மருத்துவத்தில் சிறந்த கிரகம் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் இனி ஜனவரி மாதத்திற்கு மேல் சஞ்சாரம் செய்ய போவதினால் விரைவில் குழந்தை செல்வம் கிட்டக்கூடிய வாய்ப்புகளும் சூழல்களும் மிக மிக அதிகம். பொதுவாக துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த புதிய வருடமானது உங்களுக்கு நல்ல நம்பிக்கைகளையும் நல்ல உயர்வுகளையும் தரக்கூடிய அற்புதமான சூழல்களை உருவாக்கும். மனோரீதியாக இருந்த சில அழுத்தங்கள் நிவர்த்தியாகும். எந்த சூழ்நிலைகளிலும் எவ்வளவு திறமையுடன் கடந்த காலங்களில் வேலை செய்தாலும் ஏதாவது ஒரு இழுபறி சார்ந்த விஷயங்களால் அவை நீடித்து கொண்டே போகும். உடலும் மனமும் கஷ்டப்பட்டு உழைத்த நேரங்களும் விரயமாய்க்கொண்டே இருந்திருக்கலாம். அது போன்ற விரயங்கள் இனி நிவர்த்தியாகும். அயன சயன சுகஸ்தானத்தை விட்டு கேது பகவான் முற்றாக விலகுவது நல்ல விஷயமாகும். அதனால் உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த அதிகப்படியான மூட்டு சார்ந்த பிரச்சனைகள், முதுகு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், சிலருக்கு பைல்ஸ் அப்பண்டை சார்ந்த தொந்தரவுகள் இந்த வருடம் நிவர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகளும் உடலில் தெம்பும் தைரியங்களும் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் ஏற்பட்ட வலிகளை நினைத்து நீங்கள் கவலைப்படாமல் புதிய உற்சாகத்தோடு இந்த வருடம் செயலாற்றுங்கள். நல்ல சாதிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஆற்றல்களும் உங்களுக்கு மிக மிக அதிகம். இந்த வருடத்திற்கேற்ற சிறந்த பரிகாரமாக ஒவ்வொரு துலாம் ராசிக்காரர்களும் உங்கள் வீட்டருகில் உள்ள நவகிரக திருக்கோவிலுக்கு தவறாது அவசியம் ஒவ்வொரு சனிக்கிழமை நாளன்றும் சென்று உங்கள் ஜென்ம நட்சத்திரத்திற்கு மனதார அர்ச்சனை செய்து திருக்கோவிலில் 15 நிமிடம் மௌனமாக கண்மூடி அமர்ந்து உங்கள் வேண்டுதல் பிரார்த்தனை அனைத்தையும் இறைவனிடம் சமர்ப்பியுங்கள். உங்களுக்கு நிச்சயம் அவருடைய அருளாசையால் மிகப்பெரிய வளர்ச்சிகளும் உயர்வுகளும் நிச்சயம் உருவாகும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.